ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. இன்றைக்கி நிறைய டிப்ஸுகளோட உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அந்த பயனுள்ள குறிப்புகள் என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டில் துணிகள் எல்லாம் வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக வாட்டர் பாட்டில் மூடியை உள்ளே சேர்த்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு விஷயம் புரியும். வாட்டர் பாட்டில் மூடியை இந்த அழுக்கோட சேர்த்து போட்டுட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷிங் பவுடரை செட் பண்ணிவிட்டு டைமிங்கும் செட் பண்ணி நான் ஓட விட போகிறேன். இது எதுக்காக இந்த மூடியை உள்ளே சேர்த்துருக்கேன் அப்படின்னா, பால் பாட்டில் மூடி இல்லை வாட்டர் பாட்டில் மூடி இதெல்லாம் வேஸ்ட்டாக கீழே போட்டுறாமல் எடுத்து வச்சு இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள். துணிகள் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு துணியோட ஒரு துணி நல்லாவே போய் சேர்ந்து அப்படியே உருண்டு நின்றுக்கிறோம். எடுக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும் நம்மளுக்கு. தனித்தனியாக துணிகளை எடுக்க முடியாது. ஸோ வாட்டர் பாட்டில் மூடியை உள்ளே சேர்த்துட்டு நம்ம ஓட விடுறதுனால துணிகள் எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தனித்தனியாக வரும். இப்போ வாஷிங் மிஷினில் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் வந்து துணி எடுக்க போகிறேன். அப்போ வாட்டர் பாட்டில் மூடியையும் அதிலிருந்து நான் எடுத்துட்றேங்க. அதுக்கப்புறமா நம்ம துணிகள் எடுக்கும்போது பாருங்கள், ஈஸியாக ரொம்பவே கஷ்டம் இல்லாமல் ஒரு ஒரு துணியாக ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி நிறைய துணிகள் செட் பண்ணால் கூட தனித்தனியாக நம்மளுக்கு துணிகள் எல்லாமே வெளியே வந்துருங்க. எடுக்கும் போதே உள்ளே இருக்கிற மூடியும் நம்மளுக்கு சேர்ந்தே வந்துடும். இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இந்த மாதிரி துணிகள்லாம் காய போடக்கூடிய கிளிப்பு நம்ம வச்சுருப்போம். அந்த கிளிப்பில் இருந்து தான் சில டிப்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேங்க. இதில் நான் ஒரு 2 கிளிப்பை மட்டும் எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம வீட்டில் தினம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த டூத் பேஸ்ட்டை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு கீழே வரைக்கும் இருக்குங்க. அதை அப்படியே வந்து ஒரு பேஸ்டாலேயோ ப்ரஷ்ஷாலேயோ இல்லை ஒரு ஸ்டிக்காலேயோ இந்த மாதிரி நல்லா அமுக்கி முன்னாடி வரைக்கும் இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி இந்த கிளிப்பை நீங்கள் போட்டு விட்டுறலாம். ஒன் சைடு இந்த மாதிரி கூட நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. முன்னாடி மூடியை திறந்து பேஸ்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாமா? இந்த மாதிரி ரெண்டு வந்து கிளிப்பை எடுத்துக்கோங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணி போகும்போது நீங்கள் போய் ரெஸ்டாரண்ட்டில் எங்கேயாவது போய் ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னா அங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி இந்த கிளிப்பை வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரஷ்ஷை இந்த மாதிரி நிறுத்தி வச்சுக்கலாம். ஸ்டாண்டு மாதிரி கீழே படாமல் உங்களுக்கு சேஃபாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டே ரெண்டு கிளிப்பு மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ப்ரஷ்ஷை எங்கே போனாலுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கீழே டஸ்ட்டாக இருந்தாலும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாமா? ஒரே ஒரு கிளிப்பை எடுத்துக்கிறேங்க. அதில் அந்த கிளிப்பில் நான் இந்த மாதிரி வந்து ஏர்ஃபோன் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம பாட்டு கேட்டுக்கிட்டே போகிறதுக்கு எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போவோம். அப்படி இருக்கும்போது சிக்கலாயிரும். சில நேரத்தில் வந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பின் பக்கத்தில் கூட நல்லாவே வந்து கட்டாக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நீக்கிறதுக்காக ஒரே இடத்துல அசையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் உள்ளே விட்டுட்டு இப்படி சுற்றி அழகாக இந்த பக்கமாக இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அழகாக உள்ளே விட்டுருங்க. இப்படி இதை உள்ளே விட்டிங்கன்னா எங்கேயுமே வந்து அது உழஞ்சே வராது. நீங்கள் பாருங்கள், கீழே தூக்கி போட்டால் கூட உழையவே உழையாது. ஹேண்ட்பேக்கில் ஈஸியாக வச்சு எல்லா இடத்துலையுமே ட்ராவல் பண்ணுற இடத்துக்கு கொண்டு போகலாம். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டிப்ஸு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கரெக்டாக நான் நினைக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாங்க. 4 கிளிப்பு நான் எடுத்திருக்கேங்க. இந்த 4 கிளிப்பையுமே வந்து நான் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காக நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள் அல்லது நம்ம கிச்சனில் கூட நம்ம கவுண்டர் டாப் பக்கத்தில் இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தினம் தினம் வந்து தீர்ந்து போகிற பொருள் எல்லாம் கடையில் வாங்க வேண்டியதெல்லாம் கின்ஸ் எழுதி வைக்கலாம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிளில் எதையாவது தேவையான குறிப்புகள் எதுவும் எழுதி வைக்கணும் அப்படின்னா மறக்காமல் இருக்கிறதுக்காக அதில் எழுதி வைக்கலாம். அல்லது நம்மளுக்கு தேவையான ஃபோன் நம்பர் எதுவும் எழுதி வைக்கணும்னா கூட சின்னதாக ஒரு டைரி வந்து நம்ம வச்சுருப்போம். அதை நம்ம இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி இந்த கிளிப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்டாண்டு மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது மேலே நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன நோட் புக் மாதிரி வச்சு செட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வைக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும். நீங்கள் இந்த மாதிரி இதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி ஒரு நோட் புக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய பணம் வச்சிருக்கக்கூடிய பர்ஸை கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். டக்குன்னு வந்து வைக்கிறதுக்கும் டக்குன்னு வந்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பர்ஸு கூட அரேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாமா? கிச்சனில் இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு டக்குன்னு காய வைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி 4 பக்கமும் 4 கிளிப்பை போட்டுட்டு நல்லாவே செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு 10 நிமிஷத்தில் ஈஸியாக காஞ்சிருங்க. உள்ளே இருக்கிற தண்ணியில அந்த காற்று உள்ளே போய் நல்லாவே காஞ்சிரும். ஈஸியாக நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாங்க. இந்த மாதிரி காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு தேவையான பாக்ஸு சட்டுன்னு காயணும் அப்படின்னா 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக உணர்ந்து உள்ளே இருக்க ஈரப்பதம்லாம் போய் ஈஸியாக காஞ்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த கிளிப்பு உங்களுக்கு கிச்சனில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாமா? நம்ம வீட்டில் இந்த மாதிரி ரஸ்க் பாக்கெட்டு அல்லது பிஸ்கட் பாக்கெட் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம குட்டீஸ் எல்லாம் அப்படியே ஓப்பன் பண்ணி கீழே போட்டுருவாங்க. இதை அடுத்த நாள் எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது உள்ளே நீங்கள் பூச்சி எதுவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே காற்று போய் அந்த இதை ரஸ்க் எல்லாமே உள்ளே வந்து அப்படியே வந்து கிறிஸ்பினஸ் போய் கிடைக்குங்க. அந்த பிஸ்கட்லாம் ஒரு மாதிரி துவண்ட மாதிரி ஆயிரும். அது போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மடக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி இந்த கிளிப்பை எடுத்து போட்டு வச்சிட்டிங்கன்னா காற்று உள்ளே போகாமல் நல்லாவே ஏர் டைட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் தினம் தினம் தேவையானது இது.
இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பு போட்டுட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உள்ளே காற்று போகாது, ஈஸியாக இது கெட்டு போகவும் வாய்ப்பு இல்லைங்க. கிறிஸ்பினஸ் குறைஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பு வந்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா பின்னாடி இருக்க அந்த டேப்பை நம்ம வந்து ஒரு கிளிப் எடுத்துட்டு அதில் ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப வந்து குட்டீஸ் இருக்கிற வீட்டில் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி மறந்து போகிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பீரோ சாவியோ அல்லது பைக் சாவி, அது இல்லாமல் நம்ம வந்து காருக்கெல்லாம் சாவி வச்சுருப்பாங்க, அந்த கீ எல்லாத்தையும் சட்டுன்னு எடுக்கிறதுக்கு ஏதுவான இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் நான் இந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த மாதிரி பின் சைடில் அந்த கிளிப்போட பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பை நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. டபுள் சைட் டேப்பை இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கங்க. இதை நம்ம எந்த இடத்துல நம்மளுக்கு தேவையோ அந்த இடத்துல நீங்கள் போய் அழகாக இந்த கிளிப்பை வந்து ஒட்டி விட்டுருங்க. இந்த கிளிப்பை இப்போ மேல்வாக்கில் கூடி நான் வந்து ஒரு டோரில் ஒட்டி வச்சுருக்கேங்க. இந்த டோரில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பாருங்கள். இந்த கிளிப்பு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிச்சு. இந்த கிளிப்பை நம்ம வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து சாவி எல்லாத்தையும் இதில் மாட்டி வைக்கலாம். நம்ம வந்து அவசரமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மறந்து வேறு இடத்துல எங்கேயும் வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டாண்டு மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதே இடத்துல வந்து நம்ம டை பெல்ட்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. காலையில் நீங்கள் அறக்க பறக்க ஸ்கூலுக்கு கிளப்பும் போது பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல எல்லாமே இருந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து அவங்களுக்கு மாட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவுமே ரொம்பவே வந்து டைம் சேவிங் ஐடியா தான். நீங்கள் இதுவுமே யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு கிளிப்பில் தான் நம்மளுக்கு இத்தனை ஐடியா கிடைக்குதுங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. பாருங்கள், ஒரே இடத்துல அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பீரோவில் உள் சைடில் கூட இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான கிளிப்பு, ஹேர் பேண்டு எல்லாத்தையும் நீங்கள் இதில் அரேஞ்ச் பண்ணி இப்படி உள்ளே வச்சுக்கிறலாங்க. தேவைப்படும் போது ஈஸியாக எடுக்கிறதுக்கு முடியுங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாமா? இந்த மாதிரி கிச்சனில் கூட நீங்கள் இல்லை வாஷ்ரூமுக்கு முன்னாடியோ இல்லை வாஷ் பேசினுக்கு முன்னாடியோ இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது ஒரு கிளாத்தை இதில் மாட்டி விட்டுருங்க. அப்போ நீங்கள் ஈஸியாக சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு கையை ஈஸியாக இதில் துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்க நேரத்தில் கையை கழுவிட்டு நம்ம ட்ரெஸ்ஸில் தான் அப்படி தொடப்போம். அது இல்லாமல் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத்தை மாட்டி விட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம தொடச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதுவும் ஒரு சூப்பர் ஐடியாங்க. இந்த கிளிப்பு தான் இதுக்கும் யூஸ் ஆகுது. பாருங்க, ஒரே ஒரு கிளிப்பால் எவ்வளோ யூஸ் இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்கள் கிச்சன்லையும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்சி வந்து யூஸ் பண்ணுவோம். அதோட வயர் எல்லாத்தையுமே வந்து சுருட்டி சுருட்டி எங்கேயாவது வைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து கட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளிப் எடுத்து கீழே பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு இப்போ நம்மளுடைய நம்ம மிக்சிக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி நல்லா திக்காக அமுக்கி ஒட்டி விட்டுருங்க. ஒரு கிளிப் இல்லாட்டி ரெண்டு கிளிப்பு கூட நீங்கள் இந்த மாதிரி ஒட்டிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹேங்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அவசர அவசரமாக நம்ம காய போடுறதுக்கு ஏதுவாக ஒரே இடத்துல செட் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்கூல் சாக்ஸ் எல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு துவைச்சி காயணும் அப்படின்னா மழை காலத்தில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த கிளிப்பை இதில் மாட்டி விட்டுருங்க. ஒரே ஒரு ஹேங்கரில் ஒரு 5-6 சாக்ஸை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுறலாங்க. சாக்ஸை மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி கிளிப்பை மேலே போட்டு விட்டுருங்க. அப்படி போட்டு விட்டுட்டு நீங்கள் இதை ஒரே இடத்துல நீங்கள் மாட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 4-5 சாக்ஸு அப்படி நீல வாக்குலேயே நம்மளுக்கு தொங்குறதுனால ஈஸியாக காஞ்சிரும். இந்த மாதிரி கூட பயன்படுத்தி பாருங்கள் இந்த கிளிப்பை. இந்த மாதிரி நம்ம துணியெல்லாம் காய போட்டிருப்போம். அந்த இடத்துலையே ஒரு சின்ன கேப்பு கிடைச்சாலே போதும், இந்த ஹேங்கரை அதில் மாட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி 4 சாக்ஸ் வந்து ஒரே இடத்துல காஞ்சிருச்சு பாருங்கள் எனக்கு. இதுக்கு நம்ம இந்த கிளிப்பை தான் பயன்படுத்தி இருக்கிறோம். இதுவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மழை காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு, பெரிய பெரிய பேண்ட்டுகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா காயறதுக்கு லேட் ஆகும். அதனால இந்த குளிர்காலத்துக்கு ஏதுவாக இந்த மாதிரி ஹேங்கரில் நீங்கள் கிளிப்பை போட்டு இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு, கெட்டியான பேண்ட்டுகளை கூட மாட்டி விட்டு அழகாக காய போட்டு விட்டுறலாம். நீங்கள் நைட்டு இந்த மாதிரி காய போட்டு கொடியில் ஒரே ஒரு கிளிப்பை குத்தி காய போட்டு விட்டுட்டிங்கன்னா மார்னிங் பார்க்கும்போது அழகாக காஞ்சிருக்கும். நீங்கள் கொடியில் போடும்போது கூட சில இடத்துல ஒரு பகுதியில் காஞ்சிருக்கும், ஒரு பகுதியில் காயாமல் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது எல்லா இடத்துலையும் ஈவனாக காஞ்சிருக்குங்க. நான் சொன்ன இத்தனை டிப்ஸில் இருந்தும் ஏதாவது ஒரு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்ததற்கு, சப்போர்ட் பண்ணதுக்கும் மிக்கவே நன்றி. Thank you for வாட்சிங்.